வணக்கம். இன்று தை பொங்கல். தை மகள், அத்தை மகள், அத்தை மகள் என்றெல்லாம் கவிஞர்கள் வார்த்தை விளையாட்டு விளையாடுவார்கள். அப்படிப்பட்ட தை மகள் அவளுடைய முதல் நாள் இந்த நாள். தை மாதத்தில் சூரியன் கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்க மாட்டார். தைக்குளிரில் தலை நடுங்கும் என்பார்கள். அதாவது கொண்டாட்டத்திற்கு இதமான மாதம் இந்த தை மாதம் என்பார்கள். ஏனென்றால் குளிர் நம்முடைய பசியை அதிகப்படுத்தும். Temperature, if it is low, it would increase hunger என்பது உடற்செயலியல் நிபுணர்களினுடைய விளக்கம். அதனால்தான் கோடை காலத்திலே நமக்கு வாலண்டரி அனரெக்சியா என்கிற ஒரு சிரமம் வரும். அதாவது நமக்கு நம்முடைய பசி குறையும், சாப்பிடுகிற அளவு கோடை காலத்தில் குறையும். சில பேர் என்னன்னாலும் சாப்பிடுவாங்க, அது வேற. ஆனால் இது வந்து சராசரி மனித உடம்புக்கு, விலங்கு உடம்புக்கு சொல்கிறது. சரிங்க. இந்த தை குளிர் பொங்கல் கொண்டாட்டத்திற்கான மூலம் ஏனென்றால் குளிர் கொண்டாட்டத்தை தூண்டும். தை பொங்கல் அதனுடைய அடிப்படை என்ன, சிறப்பு என்ன என்று நாங்கள் சொல்ல இருக்கிறோம். இந்த தைப்பொங்கலினுடைய அடிப்படை விவசாயினுடைய சிறப்பை சொல்லுவது. சுழன்றும் ஏற்பின்னது உலகம், உழன்றும் உலவே தலை என்பது வள்ளுவருடைய வாக்கு. ஏன்னு கேட்டால் எல்லோருக்குமான அடிப்படை தேவை உணவு. அதனால்தான் அரிசியினுடைய விலை, பாலினுடைய விலை நிர்ணயிப்பது அரசாங்கத்தினுடைய வேலையாக இருக்கிறது. ஆகவே விவசாயினுடைய சிறப்பு, விவசாயினுடைய பெருமை, அது குறித்து நாம் எல்லோரும் என்று நினைத்து பார்க்க வேண்டும். ஒரு ஊழியர் சொல்லுகிறார், நான் இங்கே வேலை பார்க்கிறேன், அவர் வயலில் வேலை பார்க்கிறார், அரிசியை விற்பனைக்கு செய்கிறார், வருகிறது விற்பனைக்கு, நான் பணம் கொடுத்து வாங்குகிறேன், இதில் அவர் என்ன சிறப்பு, நான் என்ன கீழே என்று கேட்கிறார். அதற்கு என்ன விளக்கம் என்றால், ஒவ்வொருவருடைய தொழிலிலும் அவருடைய உற்பத்திக்கு நல்ல லாபம் கிடைக்கும். ஆனால் விவசாயத்தில் அப்படி கிடையாது. நல்ல லாபம் என்பது விவசாயத்தில் பெரிதாக எதிர்பார்க்கவே முடியாது. ஆனாலும் அவர்கள் விவசாயம் செய்கிறார்கள். அதிலே பல விவசாயிகளுக்கு என்ன, அவர்களுக்கு அவர்கள் மீது இருக்கிற பெருமிதம் தெரியுமா? நாங்கள் விளைக்கிற இந்த அரிசிதான் எல்லோருக்கும் உணவாகிறது. இந்த எல்லோருடைய ஜீவிதமும் எல்லோருடைய உயிர்ப்பும் எல்லோருடைய வாழ்க்கையும் எங்களுடைய அறுவடையை பொறுத்துத்தான் அமைகிறது. எங்களுடைய அறுவடை தான் இவர்களுடைய ஆயுட்காலத்தினுடைய மூலம் என்கிற பெருமிதம். அதான் அதான் சிறப்பு, அதான். ஆகவேதான் ஒரு வேறு துறையில், விவசாயம் தவிர வேறு துறையில், பால் உற்பத்தி தவிர வேறு துறையில் நீங்கள் உற்பத்தி செய்கிற பொருளுக்கு பல மடங்கு விலை வைத்து விற்க முடியும், விற்பனைக்கு கிடைக்கும், வாங்குவார்கள், வாங்க முடியும். ஆனால் அரிசி, பால் என்கிற இந்த இரண்டும் ஒரு கட்டுக்குள்ளேயே தான் அந்த விலை இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் எல்லோராலும் வாங்க முடியாது. எல்லோராலும் வாங்கப்படக்கூடிய விலையில் இருக்க வேண்டிய கட்டாயம் எதற்கு உண்டு, எதற்கு இருந்தாக வேண்டும் ஒரு தேசத்தில் என்றால் அரிசிக்கு. ஏனென்றால் அரிசி தானே அடிப்படை மூலம், உணவு, ஸ்டாப்பிள் ஃபுட் ரைஸ் என்பார்கள். ஆகவே அதை உற்பத்தி செய்கிறவன் யார் என்று கேட்டால் விவசாயி. எனவே மற்ற துறையில் இருக்கிற அனைத்து நண்பர்களும் விவசாயியை போற்ற வேண்டும், விவசாயியை மதிக்க வேண்டும் என்பதுதான் பொங்கலினுடைய மூலம். நம்ம அப்படி இல்லை. ஐஏஎஸ் படித்தவரா அதீத மரியாதை, பெரும் மருத்துவரா, பெரும் பொறியியல் நிபுணரா, பெரும் முதலாளியா, பெரும் பணக்காரரா, செல்வந்தரா, நடிகரா, காவல்துறை அதிகாரியா, அதீத மரியாதை. என்னங்க பண்ணுறீங்க? நாங்கள் விவசாயம் பண்ணுறோங்க. ஓ, விவசாயியா அப்படிங்கிறோம். அந்த விவசாயியினுடைய உழைப்பும் வியர்வையும் ரத்தமும் தான் நமக்கான மூலம், நமக்கான உணவு. அவர்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்குமா என்றால் பல நேரங்களில் இருக்காது. ஆனாலும் அது விவசாயத்தை அவர்கள் ஏன் விடவில்லை என்றால் அதுதான் பெருந்தன்மை, அதுதான் தாராள மனப்பான்மை, அதுதான் மற்றவர்களுக்காக படுகிற கஷ்டத்திலே சந்தோஷம் காண்பது. ஒரு மிகப்பெரிய போரில் ஜெங்கிஸ்கான் குதிரைப்படையோடு வருகிறான் நம்முடைய தேசத்திற்கு. அப்பொழுது ஒரு பெண் இரண்டு குழந்தைகளை தோளிலே போட்டுக்கொண்டு ஓடுகிறாள். அவளால் ஓட முடியவில்லை குழந்தையினுடைய சுமையோடு. அதனாலே ஒரு குழந்தையை விட்டு விட்டு இன்னொரு குழந்தையை தோளில் போட்டுக்கொண்டு ஓடுகிறாள். ஜெங்கிஸ்கான் பின்னாடியே போய் தன்னுடைய குதிரையின் வேகத்தினாலே அந்த பெண்ணை நிறுத்தி, இரண்டு குழந்தையோடு ஓடி வந்தாய், இப்பொழுது ஒரு குழந்தை இருக்கிறது, உன் குழந்தையை மட்டும் தூக்கி கொண்டு அந்த குழந்தையை விட்டு விட்டாயா, ஏன் ஒரு குழந்தையை விட்டாய், ஒரு குழந்தை விடுவதற்கான அடிப்படை என்ன என்று கேட்டான். அதற்கு அந்த பெண் சொன்னால், நான் விட்டு விட்டு ஓடி வந்ததே அந்த குழந்தை என்னுடைய சொந்த குழந்தை, இது என்னுடைய தோழியினுடைய குழந்தை. அவள் சொன்னால் என் குழந்தையை பார்த்துக்கொள் என்று சொல்லிவிட்டு செத்துப்போனால், எனவே அவளுக்கு கொடுத்த வார்த்தையை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக என்னுடைய சொந்த குழந்தையை விட்டுவிட்டு என்னுடைய தோழியின் குழந்தையை தோளிலே போட்டுக்கொண்டு ஓடி வருகிறேன் என்று. அதற்கு பிறகு ஜெங்கிஸ்கான் இனிமேல் இந்த தேசத்தின் மீது இனிமேல் இன்னும் படையெடுக்க மாட்டேன் என்று சொல்லி திரும்பி வந்துவிட்டதாக மதிப்பிற்குரிய ஜெயமோகன் அவர்கள் ஒரு நூலிலே குறிப்பிடுகிறார். அப்படிப்பட்ட தாய் எதற்காக அப்படி செய்கிறாள் என்றால் அடுத்தவர்களுக்காக சிரமப்படுவதிலே வருகிற ஒரு பெருமிதம். அதான் அந்த பெருமிதத்தை வெளிப்படுத்துகிறார் ஜெயமோகன். அதே பெருமிதம்தான் விவசாயிக்கு. அடுத்தவர்களுடைய உணவிற்கு மூலம் எது என்று கேட்டால் எங்களுடைய உழைப்பு. நாம் இன்றைக்கு விவசாயிகளை பற்றி யோசிக்க வேண்டும். அவர்களுடைய கஷ்டங்கள், அவர்களுடைய வலிகள், வேதனைகள், அவர்களுடைய சிறப்புகள். வெளுக்காத சாயம் எது? விவசாயம். எல்லா சாயமும் வெளுக்கும். விவசாயிகள் வெளுக்கப்படலாம், அது வேறு. காலத்தினால், பொருளாதாரத்தால் விவசாயிகள் வெளுக்கப்படுவார்கள், அது வேறு. ஆனால் வெளுக்காத சாயம் விவசாயம் என்பது ஒரு தேசத்திலே இருந்தால்தான் இன்றைக்கு நாம் இன்னும் செழுமைப்பட முடியும். இந்த காலகட்டத்தில் மதிப்பிற்குரிய வேளாண் விஞ்ஞானி எம் எஸ் சுவாமிநாதன் அவர்களை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர் வேளாண் விஞ்ஞானி எம் எஸ் சாமிநாதன் அவர்கள். வேளாண் விஞ்ஞானி எம் எஸ் சுவாமிநாதன் அவர்கள் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர். Indian Council of Agricultural Research என்பதுதான் இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகம்தான் இந்திய வேளாண்மையினுடைய நடவடிக்கைகளை தீர்மானிக்கிறது. அதற்கு டெல்லியிலே இருக்கிற அந்த ஐசிஆர் என்கிற அந்த குழுமத்திற்கு தலைவராக இருந்த ஒரே தமிழர் எம் எஸ் சுவாமிநாதன் அவர்கள். அவரால் தான் இந்த அரிசி பஞ்சம் இன்றைக்கு இந்த தேசத்திலே இல்லாமற் போயிருக்கிறது. அவரை இந்த அரிசி பஞ்சத்தை போக்க வேண்டும் என்று கட்டளையிட்டு அதற்கு ஆவண செய்தவர் நம்முடைய தமிழ்நாட்டுக்காரர், நம்முடைய தமிழ்நாட்டுக்காரர் முன்னாள் அமைச்சர் அமரர் சி சுப்பிரமணியம் அவர்கள். அவரை இந்த அளவிற்கு வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தவர் மதிப்பிற்குரிய வேறு யார்? நம்முடைய கல்வி கண் திறந்த தந்தை கர்ம வீரர் காமராஜர் அவர்கள். ஆகவே இந்த தைப்பொங்கலில் நாங்கள் உங்களுக்கு நல்ல தகவல்களை தர விரும்புகிறோம். நீங்கள் பொங்கல் வைப்பது எப்படி என்பதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அடுப்பு மூட்டுவது, பொங்கல் பானை வைப்பது, அதற்கு மஞ்சள் கொத்து கழுத்திலே, பொங்கல் பானையினுடைய கழுத்திலே தாளி மாதிரி மஞ்சள் கொத்தை கட்டுவது, வெல்லமிடுவது, கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உம்பண்ணை யாம் உந்தன்னை பாடி யாம்பெரும் சம்மானம் நாடும் புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே வார்ச்சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய் என்பாள் ஆண்டாள். ஆண்டாள் தான் பொங்கலுக்கு ரெசிபி கொடுத்த முதல் பெண்ணு. ஆடை உடுப்போம் அதன் பின்னே பால் சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார.
சோறு, பால், நெய், இதுதான் பொங்கல். ஏங்க அப்போ இனிப்பு? அப்பெல்லாம் ரெண்டு விஷயம். ஒன்று, பாலினுடைய இனிப்பே பல மக்களுக்கு போதுமானதாக இருந்தது. தனியாக வெல்லமோ சர்க்கரையோ சேர்க்க மாட்டார்கள். இன்னொன்று, பால் அப்புறம் ரொம்பவே இனிப்பாக இருக்கும். ஆமாங்க, கேலக்டோஸ் என்பதுதான் மில்க் சுகர். மில்க் சுகருக்கு பெயர் கேலக்டோஸ். கரும்பிலே இருக்கிற அந்த can sugar sucrose என்பார்கள். அந்த கேலக்டோஸே ரொம்ப இனிப்பாக இருக்குமா, அல்லது அந்த இனிப்பே அந்த அந்த மக்களுக்கு போதுமா. இப்போ தான் தனியாக சர்க்கரை சேர்க்கிறோம், வெல்லம் சேர்க்கிறோம். நம்ம அந்த பழங்கால அந்த பழக்கத்தையே கொண்டு வந்திருந்திருந்தால் இந்த நீரிழிவு நோய் இவ்வளவு சிரமத்தை தமிழர்களுக்கு தந்திருக்காது. அதான் நம்ம பண்ணின தப்பு. முன்னோர்களிடமிருந்து அதை கற்றுக்கொள்ளாமல் விட்டுவிட்டோம். பாலுக்கு தனியாக சர்க்கரை சேர்த்துவது என்பது பழங்காலத்திலே இல்லவே இல்லை. இதை மருத்துவர் டாக்டர் கலா அவர்கள் என்னிடம் சொல்லியிருந்த தகவல் அது. ஆக பழங்காலத்திலே அந்த மாதிரியான தகவல்கள் எப்படி இருந்தது என்பதையெல்லாம் நீங்கள் தெரிந்திருக்க வேண்டும். ஆகவே பால் சர்க்கரை இல்லாமல் வெல்லம் போடாமல் சேர்த்து கொள்ள பழகிவிட்டால் அது நல்லது. ஆகவே பாற்சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார, அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். நெய் போட்டு சாப்பிடும்போது இந்த முழங்கையில் நெய் வழியணும், அப்படி இருக்கணுமா பொங்கல். இப்பெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஒருத்தர் கரும்பு வாங்கிட்டு போறார் பொங்கலுக்கு. அப்புறம் கரும்பை கட்டிச்சு சர்க்கரையை தொட்டு தொட்டு சாப்பிட்றாரு. என்னங்க இப்படி சாப்பிட்றீங்க? என்ன கரும்பு அவ்வளவுதாங்க இனிப்பாக இருக்குதுங்கிறார். அந்த அளவுக்கு கரும்பு வேற இருக்கு. இப்பெல்லாம் அப்படி இருக்கு. ஆக அது உங்களுக்கு தெரியும் பொங்கல் எப்படி வைப்பது. அதில் மஞ்சள் கொத்து, வெல்லம், மஞ்சள், எல்லாருக்கும் பொங்கல் கொடுக்கறது, அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆனால் நீங்கள் இந்த பொங்கலினுடைய அடிப்படையாக விவசாயினுடைய பெருமை, எப்படி தமிழகம் விவசாயத்திலே சிறந்து நிற்கிறது என்பதற்கான மூலம் யார் என்பது குறித்தெல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டிலே இருக்கிற வேளாண்மை பல்கலைக்கழகம், அந்த பல்கலைக்கழகத்திலே இருக்கிற பல கல்லூரிகள், அதிலே வேலை பார்க்கிற ஆசிரிய பெருமக்கள், B S C agri, B E agri, B S C horticulture, B S C forestry போன்ற படிப்பு படித்த பட்டதாரிகள், அவர்களுடைய பங்களிப்பு, இதுவெல்லாம் தான் இன்றைக்கு அரிசி பஞ்சம் இல்லாமல் இருக்கிறதே. அரிசி எவ்வளவு வேணாலும் கிடைக்குது இல்லைங்க, அதுவே பெரிய விஷயம். ஏனென்றால் ஒரு காலகட்டத்தில் அரிசி பஞ்சம், அம்மா இன்னைக்கு அரிசி சோறு அப்படின்னு சத்தமாக சொல்கிறது நானே என்னுடைய காதுகளிலே கேட்டு இருக்கிறேன் ஒரு காலகட்டத்தில். அப்படின்னா இப்பெல்லாம் அப்படி அரிசி சோறுன்னா அப்புறம் சோறுன்னா அப்புறம் அரிசி இல்லாமல் வேற என்னன்னு கேட்பாங்க இளைய தலைமுறை. அவர்களுக்கு தெரிந்திருக்காது கம்பஞ்சோறு.
ராகி கூழ், ராகி களி இதெல்லாம் அவர்களுக்கு தெரிந்திருக்காது. கம்பஞ்சோறு, அரிசிச்சோறு என்று தனியாக சொல்லுவார்கள். அப்படியெல்லாம் சிரமப்பட்டிருந்த தேசம் இன்றைக்கு அரிசி உற்பத்தியில், நெல் உற்பத்தியில் தன்னிறைவு பெற்று திகழ்கிறது என்றால் அதற்கு மூல காரணம் கர்ம வீரர் காமராஜர் அவர்கள், மதிப்பிற்குரிய சி சுப்பிரமணியம் அவர்கள், எம் எஸ் சுவாமிநாதன் அவர்கள். எம் எஸ் சுவாமிநாதன் வேளாண் விஞ்ஞானி. இவர்களையெல்லாம் நாம் நன்றியோடு நினைத்து பார்க்க வேண்டும். கூடவே நம்மாழ்வார் அவர்கள், நெல் ஜெயராமன் அவர்கள், இவர்களெல்லாம் அவரவர்களுடைய பங்களிப்பை செய்து இந்த தேசத்தை வேளாண்மையிலே சிறந்து விளங்க செய்திருக்கிறார்கள். எந்த தேசத்திலே வேளாண்மை மிகுந்த வலுவோடு இருக்கிறதோ அங்கே அந்த தேசம் மென்மேலும் உயர்வு வரும். எங்க அடிப்படை என்னங்க? சோறு, அடிப்படை உணவு. வெறும் சோற்றுக்கோ வந்தது இந்த பஞ்சம் என்பார் மகாகவி பாரதி. சோற்றுக்கு பஞ்சம் இருக்கக்கூடாது. இப்போ தண்ணிக்கே பஞ்சம் வந்துருச்சு, அது வேறு. அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. அதற்கு என்ன செய்வது என்பதைத்தான் நாம் யோசித்து பார்க்கிறோம். தண்ணீருக்கும் சோற்றுக்கும் பஞ்சம் இருக்கக்கூடாது ஒரு தேசத்தில். அப்படி இல்லாமல் இருக்க வேண்டுமானால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பது குறித்துத்தான் இந்த தை பொங்கலிலே யோசிக்க வேண்டும். தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்துவது, உணவை உணவு சிக்கனம், உணவை வீணாக்காமல் சாப்பிடுவது, அளவாக சாப்பிடுவது, ருசிக்கு மட்டும் சாப்பிடாமல் பசிக்கும் சாப்பிடுவது, பசித்து புசிப்பது, இதையெல்லாம் இன்று யோசிப்பதுதான் தைப்பொங்கலினுடைய அடிப்படையாக இருக்கும் என்பது எங்களுடைய பார்வை. விவசாயம், விவசாயத்தினுடைய மூலம் சூரியன், பஞ்சபூதங்கள் சூரியன், நீர், நிலம், காற்று, வாயு, நெருப்பு. நீர், நிலம், காற்று, நெருப்பு. காற்று வேறு வாயு வேறா என்று கேட்காதீர்கள். எங்களுடைய அந்த ஓட்டத்தில் சொன்னோம். பஞ்சபூதங்கள் தான் இந்த பொங்கலுக்கான மூலம். நீர், நிலம், வாயு, நெருப்பு. ஆகவே இவைகளையெல்லாம் போற்றுவது பொங்கலினுடைய அடிப்படை. நீரை, நிலத்தை, நெருப்பை, இப்படி ஒவ்வொரு இயற்கை சக்தியை இயற்கை சக்தியை போற்றுவதுதான் பொங்கலினுடைய மூலம். இதிலே மனிதனுடைய கட்டுப்பாடு, இந்த இயற்கை சக்திகளை கட்டுப்படுத்துவது என்பது அவ்வளவு எளிது கிடையாது. அதிலே பல சிரமங்கள் இருக்கின்றன. எவ்வளவுதான் நாம் விஞ்ஞானத்திலே வளர்ந்திருந்தாலும், விஞ்ஞானத்திலே வளர்ந்து விட்டோம் ஒரு காலகட்டத்தில்.
ரஷ்யாவும் அமெரிக்காவும் நிலாவிலிருந்து கல்லும் மண்ணும் எடுத்த பொழுது ஒரு காலகட்டத்தில் நாம் அரிசியிலிருந்து கல்லும் மண்ணும் எடுத்துக்கொண்டிருந்தோம். இப்பொழுது அப்படி அல்ல, வளர்ந்து விட்டோம். மதிப்பிற்குரிய அப்துல் கலாம் அவர்கள், மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள், இஸ்ரோ சிவன் அவர்கள் போன்ற விஞ்ஞானிகளுடைய பங்களிப்பு நாம் யாருக்கும் சளைத்தவர் இல்லை என்பதை மெல்ல மெல்ல நிரூபித்துக் கொண்டே வருகிறோம். ஆகவே அதிலே ஒன்றும் குறையில்லை. ஆனாலும் நம்மால் இயற்கை சக்திகளை கட்டுப்படுத்திவிட முடியாது அவ்வளவு எளிதாக. ஆகவே இயற்கையினுடைய கருணை வேண்டும். அதில்தான் நாம் இருக்கிறோம். இந்த இயற்கையினுடைய கருணை எப்படியெல்லாம் நமக்கு இருக்கிறது என்பதனால்தான் நம்மால் இவ்வளவு இருக்க முடிகிறது. கஜா புயல் வந்ததே, கோரதாண்டவம் ஆடியதே, நம்மால் பெரிதாக தடுத்துவிட முடியவில்லை அல்லவா அந்த சேதத்தை. எத்தனையோ கிராமங்கள் மின்சாரத்தினாலே, மின்சாரம் இல்லாமையினாலே சிரமப்பட்டதே. ஆகவே இயற்கை சக்தியை நாம் நன்றியோடு நினைவு கூறுகிறோம். இன்று நீரை நகைச்சுவாக சொல்லுவாங்கள்ல, நம்ம நம்ம போய் பீச்சை பார்த்தா அது நார்மலு, பீச்சு நம்மளை வந்து பார்த்தா அது சுனாமின்று. அந்த மாதிரியெல்லாம் வரக்கூடாது, இயற்கை சீற்றங்கள் வரக்கூடாது. அதே மாதிரி சூரியன் மிகுந்த சுட்டெரிப்பை தந்துவிடக்கூடாது. ஆழி மழைக்கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழியுள் புக்குத்து முகர்ந்து கொடார் தேறி ஊழி முதலும் உரும்போல் மெய்கருத்து பாழியந்தோளுடைய பத்மநாபன் கையில் ஆழிபோல் மின்னி வலம்புரி போல் நின்றருந்து தாழாதே சாரங்க முதைத்த சரமழை போல் வாழ உலகில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராடி மகிழ்ந்தேலோர் எம்பாவாய் என்பார் ஆண்டாள். எனவே இந்த தைப்பொங்கல் என்று திருப்பாவையை படித்து பாருங்கள், திருவெம்பாவை படித்து பாருங்கள். இயற்கை சக்தி, அதாவது நீங்கள் நம்புகிறீர்களோ இல்லையோ, ஆண்டாளினுடைய திருப்பாவையும் மாணிக்கவாசகருடைய திருவெம்பாவையும் இயற்கை சக்திக்கு அதை கட்டுப்படுத்துவதற்கு நல்லது என்று சொல்லுகிறார்கள். ஆமாம், அந்த ஆன்மீக சக்தி அந்த பாடல்களிலே இருப்பதாக சொல்லுகிறார்கள். அது நீரினுடைய கோபத்தை குறைக்கும், நிலத்தினுடைய கோபத்தை குறைக்கும், சூரியனுடைய கோபத்தை குறைக்கும். ஆகாயம், சூரியன், மேகம் எல்லாம் ஆகாயம். ஆகாயத்தில் மிகுந்த கட்டுப்பாட்டை நமக்கு விதிப்பது யார் என்று கேட்டால் சூரியனும் மேகமும் தானே. ஆகவே சூரியனை, மேகத்தை இந்த திருப்பாவையும் திருவெம்பாவையும் கட்டுப்படுத்தும் என்கிறார்கள். நல்ல மழை வேண்டும் என்பார் ஆண்டாள். நல்ல மழை என்பதுதான் நமக்கு தெரியும். மழை அதிகமானால் என்ன பிரச்சனை வரும் என்பதும் நமக்கு தெரியும். எனவே நேயர்களே, இன்றைய தினத்தில், இன்றைய தைப்பொங்கலில் எதை பற்றி யோசிப்பது? இளைய தலைமுறைக்கு சொல்லுங்கள். விவசாயினுடைய பெருமை, விவசாயத்தினுடைய பெருமை, விவசாய விஞ்ஞானிகளினுடைய பெருமை, வேளாண் பல்கலைக்கழகத்தின், வேளாண் கல்லூரிகளின், வேளாண் பட்டதாரிகளினுடைய பெருமை.
அதே மாதிரி இந்த இயற்கை சக்தியை எப்படி கட்டுப்படுத்துவது? பிரார்த்தனை. பிரார்த்தனையில் உண்மை இருக்கிறது, பிரார்த்தனைக்கு வலு இருக்கிறது என்பதை யாரும் மறக்க மாட்டார்கள். சூரியனை அவனை பிரார்த்திப்பது தானே ஆதித்ய ஹிருதயம் என்கிற மந்திரம். சரி, நீங்கள் கடவுளை நம்பாதவரா? வெறும் வார்த்தைகளாலே பிரார்த்தியுங்களேன். சூரியனை, இந்த தமிழகத்தை கோடை காலத்திலே மிகுந்த சுட்டெரிப்புக்கு உள்ளாக்காதே, தயவு செய்து உன்னை பிரார்த்திக்கிறேன் என்று சொல்லுவது. சூரியனை பிரார்த்திப்பது, மேகத்தை பிரார்த்திப்பது, வருண பகவானை வழிபடுங்கள் என்று சொல்லுகிறார்களே, அது என்ன? அளவான நல்ல மழையை தருவது, நல்ல மழையை தருவது. ஒரு புதுக்கவிஞர் எழுதுவார், என்னுடைய மனைவி மழை மாதிரி, வந்தாலும் சிரமம், வராவிட்டாலும் சிரமம் வீட்டுக்கு என்பார். அப்படியாக இல்லாமல் நல்ல தேவையான இடத்திலே மழை பொழிவது எவ்வளவு முக்கியம். தஞ்சையை போய் பாருங்கள், தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம் தஞ்சை. அதை பார்த்துவிட்டு ஒரு கவிஞன் சொல்லுகிறான், தஞ்சாவூரில் பல இடங்களில் வறட்சி தன்னுடைய பிறந்த நாளை பூமி கேக் வெட்டி கொண்டாடுகிறது என்கிறார். பூமி என்கிற கேக்கை வறட்சி தன்னுடைய பிறந்த நாளினுடைய சந்தோஷ வெளிப்பாடாக வெட்டி வெட்டி கொண்டாடுகிறது என்கிறார். இப்படியே மாறிவிட்டதே ஏன்? அதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. நாங்கள் என்ன சொல்லுகிறோம் என்றால் பிரார்த்தனை. என்ன பிரார்த்தனை? நீர் குறித்து பிரார்த்தனை, வருண பகவானை பிரார்த்திப்பது, அல்லது நீரே மேகமே எங்களுக்கு அளவான நல்ல மழையைத்தா, எங்கள் மீது கோபம் கொள்ளாதே என்று பிரார்த்திப்பது. இன்னொன்று, பொருளாதார நிபுணர் அமர்த்தியா சென் அவர்கள் கூட தன்னுடைய கட்டுரையிலே சொல்லுகிறார், தமிழருக்கு இருக்கிற வீட்டு ஆசை. அது என்ன வீட்டு ஆசை? உங்களுக்கு ஒரு வீடு, சரி ரெண்டு வீடு பரவாயில்ல, நாம் ஒவ்வொருவரும் பத்து வீடு வைத்திருக்க வேண்டும், பத்து வீடு கட்டிக்கொள்ள வேண்டும் என்று ஆரம்பித்தால் தமிழ்நாட்டிலே எந்த தேசத்திலுமேயே விளை நிலங்களே இருக்காது. எல்லாமே நாமே பார்க்கிறோமே, எல்லா விளைநிலங்களுமே பிளாட்டாக பிளாட்டாக மாறிக்கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அதற்கு என்ன மாற்று? என்ன மாற்று? ரெண்டு வீடு, ஒரு குடும்பத்துக்கு ரெண்டு வீடு, அல்லது ஒருத்தருக்கு ஒரு வீடு போதும். பல பேருக்கு வீடே இல்லை, அது வேற. ஆனால் ஒருத்தர் மேலே பத்து வீடு பாஞ்சு வீடுன்னு போய்கிட்டே இருந்தால் எங்கே அதற்கு எல்லை? வீட்டிற்கு ஒரு மரம் வளர்ப்போம் என்கிறீர்கள், சரி மரம் வளர்க்க நாங்கள் தயார், வீடு கொடுங்கள் என்று ஒரு புறம் கேட்கிறது, ஒரு வர்க்கத்தார் கேட்கிறார்கள். இன்னொருவர், என்னோட பேரில் பத்து வீடு தான் இருக்குது, என்னோட சேமிப்பையெல்லாம் வீட்டில் வீடாக தான் மாற்றுவேன், நிலம் வாங்கி போடுவேன். அதற்கு தடை அரசாங்கம் விதிப்பது ஒரு பக்கம் இருக்கட்டும், நமக்குள்ளேயே நமக்கு ஒரு சுய தடை சுய கட்டுப்பாடு வேண்டாமா என்பதுதான் நாங்கள் எங்களுக்குள்ளேயே உங்களுக்கு எழுப்புகிற கேள்வி. ஒருத்தருக்கு ஒரு வீடு சரி, ரெண்டு வீடு மூணு வீடு, அதிகமாக இருக்கிற பணத்தை எல்லாம் நிலத்தின் மீது வாங்கி போடுவது, பிறகு கொஞ்ச நாள் கழித்து அதிக விலை வைத்து விற்பது, இதை ஒரு வியாபாரமாக, இதை ஒரு தொழிலாக, அதீத தொழிலாக, இது ஒரு ரியல் எஸ்டேட் என்பது ஒரு தொழிலாக இருப்பது வேறு, அதிலேயே இது அதீதமாக போய்க்கொண்டே இருந்தால் தமிழ்நாட்டிலே விளைநிலங்களே இருக்காது. அப்போ விளைநிலங்களே இல்லை என்றால் எதை சாப்பிடுவது, எப்படி சாப்பிடுவது என்று யோசித்து பார்க்க வேண்டும். ஆகவே நிலம், நீர், பூமி, காற்று, ஆகாயம், இந்த ஐந்து பூதங்களை அடிப்படையாக அதனுடைய கருணையிலே வருவதுதான் விவசாயம். எனவே அவர்களை நோக்கி பிரார்த்திப்பது, விளைநிலங்களை பிளாட்டாக பிளாட்டாக ஆக்காமல் இருப்பதற்கு நம்மளவில் உதவி செய்வது, இதையெல்லாம் தான் இந்த தைப்பொங்கலிலே யோசிக்க வேண்டும். அறுவடையை, விளைச்சலை எப்படி அதிகப்படுத்துவது? நண்பர்களே, தமிழ்நாடு நீரிழிவிலே உயர்ந்து கொண்டே இருக்கிறது என்பது வருத்தத்திற்குரிய செய்தி அல்லவா? அதற்கு என்ன? நிறைய காய்கறிகள் உற்பத்தி. அந்த காய்கறிகள் மலிவான விலையிலே கிடைத்தால் தானே எல்லோரும் வாங்கி சாப்பிட முடியும். இந்த நீரிழிவு நோய்க்கு வித்தியாசம் கிடையாது. நாமக்கல் மருத்துவர் டாக்டர் குழந்தைவேல் அவர்கள், நாமக்கல் மருத்துவர் டாக்டர் கலா அவர்கள், நாமக்கல் மருத்துவர் டாக்டர் திருமொழி அவர்கள் எல்லாம் நிறைய இது குறித்து பேசியிருக்கிறார்கள். என்னவென்றால், நீரிழிவு நோயை குறைப்பதற்கு அதிக காய்கறியை மக்கள் உண்ண உண்ண வேண்டும். அதற்கு என்ன செய்வது? அது மலிவான விலையிலே கிடைக்க வேண்டும். நீரிழிவு நோய்க்கு அந்த மருத்துவர்கள் சொன்ன கருத்து, நீரிழிவு நோய் உயர் வகுப்புக்கு தான் வரும் என்று இல்லவே இல்லை. நீரிழிவு நோய் தாழ்ந்த வருமான வரம்புக்குள்ளே இருக்கிறவர்களுக்கு பலருக்கு வருகிறது. ஏன்? நிறைய சோறு அவங்க தான் சாப்பிட்றாங்க, நிறைய சோறு சாப்பிட்றாங்க. ஏன்? காய்கறிகள் மலிவான விலையில கிடைச்சதுன்னா அவங்க நிறைய காய்கறிகளை சாப்பிடுவாங்க. அது கிடைக்கணும், நிறைய கிடைக்கணும், மலிவான விலையில கிடைக்கணும். பீர்க்கக்காய், கொத்தவரங்காய், வெண்டைக்காய், அவரைக்காய், பீன்ஸு, இவைகளெல்லாம் குறைந்த விலையில் நிறைய கிடைத்தால் அந்த மக்கள் அதை நிறைய சாப்பிடுகிற பொழுது அரிசி சாப்பாடு குறையும். எனவே நீரிழிவு நோய் குறையும். எனவே விளைச்சலை அதிகப்படுத்த, வேளாண்மை சிறப்படைய, இந்த அறுவடை உயர விவசாயி மட்டும் பத்தாது, அவர்களுக்கு விவசாயம் அல்லாத துறையிலே இருக்கிறவர்கள் ஒத்துழைப்பு தர வேண்டும். அதற்கு என்ன செய்வது என்றால் இதுதான், பஞ்சபூதங்களை சந்தோஷப்படுத்துவது. எப்படி? நம்முடைய பிரார்த்தனைகளின் மூலமாக, தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்துவதன் மூலமாக, பிளாட்டுக்கும் பிளாட்டுக்கும் ரொம்ப அதீதமாக ஆசைப்படாமல் இருப்பதனாலும். அதே மாதிரி தமிழ்நாட்டில் தான் காற்று மாசு அதிகமாக இருக்கிறது. ஏன்? அதீத வண்டிகள், அதீத வாகனங்கள், அதிக வாகனங்கள். சில நாடுகளிலே விதிமுறை இருப்பதாக பல பெரியவர்கள் சொல்லுகிறார்கள். ஒரு கார் போச்சுன்னா அதில் குறைஞ்சது மூணு பேர் இருக்கணும், இல்லைன்னா காரை ரோட்டில் காவலர்கள் அனுமதிக்க மாட்டார்கள்.
ஆகவே டீசல் சிக்கனம் டிரைவருக்கு மட்டுமல்ல, டீசல் சிக்கனம் பயணிப்பவர்களுக்கும். பேருந்தை பயன்படுத்தலாமே. ஒருத்தருக்கு ஒரே ஒருவர் தான் பயணிக்கிறார் என்றால் ஒரு டிரைவர் ஒரு பயணி. சரி, பாதுகாப்பு காரணங்கள் இருந்தால் அது வேறு. சராசரியாக அப்படியெல்லாம் இல்லாமல் டீசல் சிக்கனத்தை நம்மை போன்ற பொதுமக்களும் கடைபிடித்தால் காற்றினுடைய மாசு குறையும், டீசல் விலையும் குறையும். காற்றை மாசுபடுத்தாமல் இருப்பது, நிலத்தை, நீரை, நெருப்பு நெருப்பு. ஏனென்றால் அரைவேக்காடாக பல காய்கறிகளை சாப்பிடுவது முக்கியம் என்கிறார்கள். அந்த நெருப்பினுடைய பயன்பாடு, அதாவது சமையலினுடைய பயன்பாடு குறைவாக இருக்குமேயானால் நோய்கள் குறையும். எப்படி? காய்கறிகளை நிறைய சாப்பிடுவது, வெள்ளரியை, முள்ளங்கியை, கேரட்டை அப்படியே பச்சையாக சாப்பிடலாம் என்கிறார்கள். வடநாட்டிலே முள்ளங்கி அப்படியே பச்சையாக சாப்பிடுகிறார்கள், நாங்களே பார்த்திருக்கிறோம். ஆக இப்படி உணவில், விவசாயத்தில் புதிய புதிய பார்வையை நாம் அதிகரித்து கொண்டே போனோமேயானால் நமக்கு இந்த வாழ்க்கை மிக சுகமாக அமையும், விவசாயிகள் மேம்பாடடைவார்கள் என்பதுதான் நாங்கள் உங்களுக்கு சொல்லுகிற இந்த தைப்பொங்கல் செய்தி. உறக்கம் குறைத்தல், உணவு குறைத்தல், உழைப்பு பெருக்குதல், உழுபவனை போற்றுதல், இந்த நான்கு ஊ தான் இந்த தைப்பொங்கலுக்கு நாங்கள் உங்களுக்கு சொல்லுகிற செய்தி. அதை ஊ கொடுத்து கேட்க கேளுங்கள். கிராமத்தில் சொல்லுவாங்க, ஊ கொடுத்து கேளுங்க, ம் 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 என்று சொல்லி கேளுங்கள் என்பார்கள். ஆகவே உழைப்பு பெருக்குவோம், உழுபவனை போற்றுவோம், உறக்கம் குறைப்போம், உணவு குறைப்போம். ஏனென்றால் தமிழ்நாடு தான் அதிகமாக சாப்பிடுகிறது அரிசி சோற்றை, எதையுமே அதிகமாக. அதுக்காக சப்பாத்தி நிறைய சாப்பிட்டா நீரிழிவு நோய் வராதா? வரும், கட்டாயம் வரும் என்கிறார்கள் டாக்டர் குழந்தைவேல் அவர்கள், டாக்டர் கலா போன்றவர்கள் எல்லாம். எனவே உணவு குறைப்போம், உழைப்பு அதிகப்படுத்துவோம், உழுபவனை போற்றுவோம். உழுகிற தொழிலே இருக்கிறவனை முதன்மையாக வைத்து அவனை, விவசாயியை கடவுளுக்கு இணையாக நினைப்போம் என்பதுதான் நாங்கள் உங்களுக்கு தைப்பொங்கல் செய்தியாக வழங்குகிறோம். நன்றி, வணக்கம்.